إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. எல்லா புகழும் ஏக இறைவனான வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலாவுக்கு உரித்தாகுக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய அளப்பெரும் கருணையினால் இன்று நாமெல்லாம் இங்கே ஒரு சிறப்பிற்குரிய திருக்குர்ஆன் விளக்க மாநாட்டிலே கலந்து கொள்ளும் வாய்ப்பினை நாம் பெற்றிருக்கிறோம். இந்த வாய்ப்பினை வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா நமக்கு வழங்கியிருக்கிறார். நமக்கு எல்லா புகழும் அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுவின் நல்லடியார்களே, எனக்கு தரப்பட்டிருக்கிற தலைப்பு குர்ஆனும் தொழுகையும் என்ற தலைப்பு எனக்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த தலைப்பை பொறுத்தவரையில் குர்ஆன் நாமெல்லாம் அல்லாஹுவை நெருங்கும் முகமாக வணங்குகிறோமே, அந்த தொழுகையினுடைய விஷயத்தில் எவைகளை இந்த சமுதாயத்திற்கு தந்து கொண்டிருக்கிறது என்பதனையும், அத்தோடு குர்ஆனிய போதனைகள் இந்த சமுதாயத்தில் எந்த அளவிற்கு இருந்து வருகிறது என்பதனையும், இந்த சமுதாயம் குர்ஆனை புறக்கணித்ததனால் ஏற்பட்டதனுடைய விளைவுகள் என்ன என்பதனையும் நாம் பார்க்க வேண்டும். குர்ஆனை இந்த சமுதாயம் எந்த அளவிற்கு மதித்திருக்கிறது, இந்த சமுதாயம் குர்ஆனின் பக்கம் கவனம் செலுத்தாமல் இருந்ததனால் இவர்களுக்கு என்னென்ன விளைவுகள் ஏற்பட்டிருக்கிறது என்பதனையெல்லாம் பார்ப்பதற்கு முன்னதாக நாம் அல்லாஹுவை நெருங்குமுகமாக வணங்குகிற வணக்க வழிபாடுகளில் முக்கியத்துவம் வாய்ந்த அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்டிருக்கிற அந்த தொழுகையினுடைய விஷயத்தில் குர்ஆன் எவைகளை சொல்கிறது என்று நாம் பார்க்கிறோம். குர்ஆன் தொழுகையை பற்றி சொல்வதை நாம் பார்க்கிற போது அல்லாஹ் சொன்னான், இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். நிச்சயமாக தொழுகை என்பது இருக்கிறதே, அந்த தொழுகை என்பது மானக்கேடான அருவருப்பானவைகளை விட்டு என்ன செய்து விடுகிறது, மனிதனை தடுத்து விடுகிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த தொழுகையினுடைய சிறப்புகளை பற்றி அல்லாஹ் ஜல்ல ஷஅனுஹு வ தஆலா குர்ஆனிலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனோ அந்த தொழுகையினுடைய சிறப்புகளை பற்றி குர்ஆனும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதிகம் அதிகம் வலியுறுத்தி இருக்கிறார்கள் என்பதனையெல்லாம் நாம் அதிகமாக கேள்விப்பட்டிருக்கிறோம். தொழுகையினுடைய சிறப்புகளை பற்றி நாம் அதிகமாக கேள்விப்பட்டிருக்கிறோம். தொழுகையை விடுவதனால் ஏற்படுகின்ற விளைவுகளை பற்றி, தொழுகையை விடுபவர்களுக்கு அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கிற தண்டனைகளை பற்றி எல்லாம் நாம் அதிகம் அதிகம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இந்த தொழுகையினுடைய விஷயத்திலே இன்று இஸ்லாமியர்களை பார்க்கிற போது இரண்டு விதமானவர்களை பார்க்கிறோம். தொழுகை இந்த மனிதனிடத்திலே என்ன விளைவுகளை ஏற்படுத்த வேண்டும் என்பதனையும் நாம் பார்க்க வேண்டும். ஆனால் இஸ்லாமியர்களுக்கு மத்தியில் இஸ்லாமியர்கள் இன்று தொழுகையினுடைய விஷயத்தில் எப்படியெல்லாம் நடந்து கொள்கிறார்கள் என்று பார்க்கிற போது, ஒரு சாராரை எடுத்துக்கொண்டால் அவர்கள் தொழுகையை சரியாக ஒழுங்காக தொழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அப்படி தொழுகிறவர்கள் எவர்களோ அவர்களுக்கு அந்த தொழுகையின் மூலமாக என்ன மாற்றம் அவர்களிடம் வர வேண்டுமோ அந்த மாற்றத்தை பார்க்க முடியவில்லை. தொழுகிறார்கள், அந்த தொழுகை என்ன மாற்றத்தை ஏற்படுத்திவிட வேண்டுமோ அந்த மாற்றம் அவர்களிடத்திலே காணப்படவில்லை. இன்னொரு சாரார் இருக்கிறார்கள், அவர்கள் தொழுகையின் பக்கமே கவனம் செலுத்துவதே கிடையாது. தொழுகையின் பக்கம் கவனம் செலுத்தாதவர்கள் ஒரு சாரார். தொழுகையிலே எவர்கள் ஈடுபடுகிறார்களோ அவர்களும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அந்த அவர்கள் தொழுவதனால் அந்த தொழுகை இருக்கிறதே என்ன மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் சொன்னானோ அந்த மாற்றத்தை பெரும்பாலானவர்களிடம் நாம் காண முடியவில்லை. அல்லாஹ் குர்ஆனிலே சொன்னான், இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். நிச்சயமாக தொழுகை என்பது இருக்கிறதே அது மானக்கேடான அருவருப்பானவைகளை இவனை விட்டு என்ன செய்து விட்டுகிறது, இவனை தடுத்து விடுகிறது அவைகளிலிருந்து என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். இந்த மனிதன் என்ன செய்கிறான்? தொழுகிறான். தொழுததற்கு பிறகும் கூட இவன் மானக்கேடான அருவருப்பான செயல்பாடுகளை விட்டு இவன் விலகிக் கொள்ளாமல் அதிலேயே நிலைத்திருக்கிறான் என்று சொன்னால் இவன் தொழுகை தொழுகையே அல்ல என்பதனைத்தான் அது காட்டுகிறது என்பதனை நாம் புரிந்து கொள்கிறோம்.
ஏனென்று சொன்னால் இவன் முதலிலே இந்த தொழுகையின் போது இந்த மனிதன் எப்படியெல்லாம் அல்லாஹ்விடம் வாக்குறுதியை தருகிறான் என்று பார்க்க வேண்டும். ஒருவன் தொழுகிறான் என்று சொன்னால் அவன் தொழுகிற போது அல்லாஹ்விடம் இவன் வாக்குறுதி அளிக்கிறான். எப்படிப்பட்ட வாக்குறுதி? முதலிலே அவன் தொழுகைக்காக வேண்டி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த முறையிலே எந்த ஒன்றை நோக்கி நிற்க வேண்டும் என்று கற்றுத் தந்தார்களோ அதன் அடிப்படையில் எந்த நாட்டை சார்ந்தவனாக இருந்தாலும் சரி அந்த காபா என்ற அந்த புனித ஆலயத்தை முன்னோக்கியவனாக நிற்கிறான். நின்றதற்கு பிறகு என்ன செய்கிறார்? அல்லாஹு அக்பர் என்று தக்பீரை கட்டுகிறார். இவன் அல்லாஹு அக்பர் என்று சொல்கிறான் அல்லவா? இப்படி சொல்கிற போது இவன் ஒரு உறுதிமொழியை தருகிறான். அல்லாஹு அக்பர், அந்த அல்லாஹ் இருக்கிறானே அவன்தான் மகத்தானவன், அவன்தான் பெரியவன், அந்த அல்லாஹுவிற்கு முன்னால் எதுவும் எனக்கு பெரிதல்ல, அந்த அல்லாஹு தான் பெரியவன், அந்த அல்லாஹுவிற்கு முன்னால் என்னுடைய சொத்து பெரியதல்ல, என்னுடைய சுகபோகமான வாழ்க்கை பெரியதல்ல, என்னுடைய உயிர் பெரிதல்ல, என்னுடைய எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டாலும் சரி அந்த அல்லாஹு தான் பெரியவன், அத்தனையுமே சிறியதுதான் என்ற வாக்குறுதியை இந்த மனிதன் வழங்குகிறான் தொழுகையினுடைய ஆரம்பத்தில். இப்படி அவன் அல்லாஹுதான் பெரியவன், மற்ற அனைத்துமே சிறியதுதான், என்னிடத்திலே மதிப்பிற்கு உரியது என்று இருக்குமே ஆனால் அந்த அல்லாஹுவினுடைய ஆற்றலை, அந்த அல்லாஹுவைத்தான் நான் மதிக்கிறேன், அவன்தான் மகத்தானவன் என்ற வாக்குறுதியை கொடுத்துவிட்டு அடுத்து சொல்கிறான் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று வாக்குறுதி தருகிறான். அல்ஹம்துலில்லாஹ், புகழ் அனைத்தும் இருக்கிறதே, எத்தனை புகழ் என்று இருக்கிறதோ அவை அனைத்துமே அந்த அல்லாஹ் ஒருவனுக்குத்தான் என்று வாக்குறுதி அளிக்கிறான். ஒன்றை நீங்கள் சிந்திக்க வேண்டும், இந்த மனிதன் எத்தனை வாக்குறுதிகளை தருகிறான் என்று பார்க்கிறோம். நமது ஊரிலே பார்க்கலாம், எத்தனையோ பள்ளிகளை பார்க்கிறோம், அத்தனை பள்ளிகளிலேயும் மக்கள் நிரம்பி தொழுவதை பார்க்கிறோம். தொழுதற்கு பிறகு அவன் தொழுகிற போது இத்தனை வாக்குறுதிகளையும் தருகிறான். வாக்குறுதிகளை கொடுத்து விட்டு வந்த அடுத்த நிமிடமே என்ன செய்கிறான்? அங்கே சமாதிகளை பார்க்கிறான், முன்னால் மண்டியிடுகிறான், அதற்கு சாஷ்டாங்கம் செய்யக்கூடிய கேவலமான அருவருப்பான செயலை செய்கிறான். இப்படிப்பட்ட ஒரு நிலையை பார்க்கிறோம். இவன் செய்வதற்கு காரணம் என்ன? இவனுடைய தொழுகை தொழுகையே அல்ல. தொழுகை எந்த மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டுமோ அந்த மாற்றம் இவனிடத்திலே காணப்படவில்லை. இவன் சொல்கிறான் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்குத்தான் என்று சொல்லிவிடுகிறான். அடுத்து சொல்கிறான் ரப்பில் ஆலமீன் என்றும் சொல்கிறான். அந்த அல்லாஹ் யார் தெரியுமா? இந்த அகில உலகம் முழுவதற்கும் இரட்சகனாக இருக்கிறான் என்றும் இவன் சொல்கிறான். தொழுகிறான் என்று சொன்னால் தொழுகிற போது இவைகளை எல்லாம் சொல்கிறான். அந்த அகில உலகம் முழுவதற்கும் இரட்சகன் யார்? அந்த அல்லாஹ் தான். இந்த அகில உலகம் முழுவதையும் பாதுகாப்பவன் எவன்? அவன்தான். இந்த அகிலத்திற்கு இந்த அகிலத்திலே வாழுகிற அனைத்து ஜீவராசிகளுக்கும் உணவளிப்பவன் யார்? அந்த அல்லாஹுதான். இந்த உலகிலே இரவு பகலை மாறி மாறி வரச் செய்பவன் யார்? அந்த அல்லாஹுதான். இந்த உலகிலே வாழுகிற பல்வேறுபட்ட மனிதர்களுக்கு மத்தியில் ஏற்றத்தாழ்வுகளை வழங்குபவன் யார்? அந்த அல்லாஹுதான். ஆக எல்லாமே எல்லோருக்கும் இரட்சகனாக எஜமானனாக அந்த அல்லாஹ் தான் இருக்கிறான். எனக்கு எஜமானன் அந்த அல்லாஹ் தான். நான் எவனுக்கும் அடிமை இல்லை, நான் எந்த ஒன்றுக்கும் அடிமையாக இல்லை, நான் எந்த ஒரு கொள்கைக்கும் அடிமையாக ஆக மாட்டேன், எவனுக்கும் நான் அடிமையாக ஆக மாட்டேன், நான் அல்லாஹ் ஒருவனுக்கு அடிமையாக இருக்கிறேன் என்று கருத்துக்கள் எல்லாம் நிறைவாக பொதிந்த அந்த வசனத்தை சொல்கிறான். ரப்பில் ஆலமீன், அகிலங்களினுடைய இரட்சகன் யார்? அந்த அல்லாஹ் தான். அப்படிப்பட்ட அந்த அல்லாஹ் இருக்கிறானே, அவனுக்குத்தான் எல்லா புகழும் என்று சொல்கிறான். அல்லாஹ் ஜல்லஷானுஹு வ தஆலா தன்னுடைய ஆற்றல்களை தொழுகையின் மூலமாக நமக்கு கற்றுத் தந்திருக்கிறான். தொழுகையிலே தன்னுடைய ஆற்றல்கள் எடுத்து எம்பப்பட வேண்டும் என்பதனை எல்லாம் அல்லாஹ் சொல்லித் தந்திருக்கிறான். ஒவ்வொரு தொழுகையிலேயும் மனிதன் அல்லாஹ்வினுடைய ஆற்றல்களை நினைவு கூறுகிறான். அல்லாஹ்விற்கு இருக்கக்கூடிய அந்த பவரை இவன் ஓங்கி முழங்குகிறான். சொல்கிறான், அர் ரஹ்மான் அர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன். அந்த அல்லாஹ் யார் தெரியுமா? எல்லோருக்கும் கிருபை செய்பவனாக, இந்த உலகிலே தனக்கு அடிபணிந்து வாழுகிறவன் எவனோ அவனுக்கும் உணவளிக்கிறான். இந்த உலகிலே வாழுகிற போது எவன் தனக்கு மாறு செய்கிறானோ, தன்னுடைய போதனைகளுக்கு மாறு செய்கிறானோ அவனுக்கும் அந்த அல்லாஹ் உணவளிக்கிறான், அவனுக்கும் கிருபை செய்கிறான். நாளை மறுமையிலே ரஹீமாக இருக்கிறான். நாளை மறுமையிலே இந்த உலகிலே வாழுகிற போது எவன் அந்த அல்லாஹுவிற்கு மட்டுமே அடிமையானவனாக, அந்த அல்லாஹுவை தவிர வேறு எவனுக்கும் வழிபடாதவனாக, அந்த அல்லாஹுவினுடைய எந்த கொள்கையை அல்லாஹ் வகுத்து தந்தானோ அந்த கொள்கையை தவிர வேறு எந்த கொள்கையிலும் ஈடுபடாதவனாக எவன் வாழ்ந்து வந்தானோ அந்த ஒருவனுக்கு அவர்களுக்கு மாத்திரமே கிருபை செய்பவனாக இருக்கிறான் என்றெல்லாம் இந்த மனிதன் சொல்கிறான். அடுத்து சொல்கிறான், ஈயாக்க நஅபுது, இறைவா நாங்கள் என்ன செய்கிறோம் தெரியுமா? உன்னை மாத்திரமே, ஈயாக்க நஅபுது, உன்னை மாத்திரம்தான் நாங்கள் வணங்குவோம், வேறு எவனையும் வணங்க மாட்டோம். நாங்கள் வணக்கம் என்று ஒன்று இருக்குமே ஆனால் அந்த வணக்கம் யாருக்குத்தான்? இந்த உலகிலே நாங்கள் செய்கிற வணக்க வழிபாடுகள் ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் இறைவா அது உனக்கு மாத்திரம்தான். அந்த வணக்கத்தை வேறு எவருக்கும் தரமாட்டோம். நீ எத்தகையவன், அந்த அல்லாஹ் எத்தகைய ஆற்றல் உடையவன். வணக்கம் செலுத்தப்படுவதற்கு வணங்கப்படுவதற்கு தகுதியான ஒருவன் இருக்கிறான் என்று சொன்னால் அவன் ஒரே ஒருவனாகத்தான் இருக்க முடியும். அவன் எப்படிப்பட்ட ஆற்றலுடையவனாக இருக்க வேண்டும்? அவன் எப்போதும் சாகாதவனாக இருக்க வேண்டும்.
ஒரு சமாதிக்கு முன்னால் சென்று ஒரு இஸ்லாமியன் சாஷ்டாங்கம் செய்கிறான். நாம் பார்க்கிறோம், அது சமாதிக்கு வருவதற்கு முன்னதாக அல்லாஹ்விற்கு முன்னால் சாஷ்டாங்கம் செய்துவிட்டு வருகிறான். வெளியே வந்து சமாதியை காணுகிறான், சாஷ்டாங்கம் செய்கிறான், அதனை பார்க்கிறான். மார்க்க அறிஞன் பார்த்து கொண்டு சும்மா இருக்கிறான், அவனும் சேர்ந்து செய்கிறான். எப்படிப்பட்ட மோசமான நிலை! சாஷ்டாங்கம் என்பது இருக்கிறதே, அதுவும் வணக்க வழிபாடுகளில் ஒன்று. அந்த வணக்கம் யாருக்கு செலுத்தப்பட வேண்டும்? அல்லாஹ் ஒருவனுக்குத்தான். அவன் எவனாக இருக்க வேண்டும்? நான் ஒருவனுக்கு சாஷ்டாங்கம் செய்கிறேன் என்று சொன்னால் அவன் சாகாதவனாக இருக்க வேண்டும். எவனாவது சாகாதவன் இருக்கிறானா? அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ், அந்த அல்லாஹ் யார் தெரியுமா? லா இலாஹ இல்லாஹு, வணங்குவதற்கு தகுதியானவன் அந்த அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. ஏன் தெரியுமா? அல்ஹய்யுல் கய்யூம். அவன் யார் தெரியுமா? நித்திய ஜீவனாக இருக்கிறான், அவன் சாக மாட்டான். அல் ஹய்யுல் கய்யூம் லா தஅஹுதுஹு சினத்துன் வலா நௌம். நீங்கள் பார்க்கிற மனிதர்கள், நீங்கள் பார்க்கிற எத்தனை மகான்களாக இருந்தாலும் சரி, அந்த மகான்கள் எல்லாம் ஒரு வேலையை அதிகமான வலுவுள்ள வேலைகளை தொடர்ந்து செய்பவர்களாக இருப்பார்களே. ஆனால் 2-3 நாட்கள் செய்துவிட்டால் ஆட்டம் கண்டு விடுவார்கள். அவர்களை தூக்கம் அவர்களை பீடித்துக் கொள்ளும், சோர்வு அவர்களுக்கு கண்டு விடுவார்கள். தொடர்ந்து அவர்களால் செய்ய முடியாது. ஆனால் அந்த அல்லாஹ் யார் தெரியுமா? லா தஅஹுதுஹு சினத்துன் வலா நௌம். தூக்கம் என்பதே அவனுக்கு அவசியமில்லாத ஒன்று. அவனை தூக்கமெல்லாம் அவனை பிடித்துக் கொண்டு அவனுடைய பணிகளை தடை செய்துவிட முடியாது. அவனுக்கு சோர்வு என்பது கிடையாது. அவன் நித்திய ஜீவனாக இருக்கிறான் என்றெல்லாம் அல்லாஹ் தன்னுடைய ஆற்றல்களை சொல்கிறான். ஆக வணக்கம் என்று ஒன்று இருக்கவே ஆனால் அது எவனுக்குத்தான் செய்ய வேண்டும்? எவன் நித்திய ஜீவனாக. அல்லாஹ் சொல்கிறான், மூமீன்களை பார்த்து ஒரு இடத்திலே சொல்கிறான், மூமீன்கள் என்ன செய்ய வேண்டும்? நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். ஃபதவக்கல், நீ நம்பிக்கை கொள்ள வேண்டும். யாரின் மீது தெரியுமா? எல்லோரின் மீது அல்ல, இந்த உலகிலே பார்க்கிற சமாதிகளின் மீது அல்ல, இந்த உலகிலே பார்க்கிற மகான்களின் மீது அல்ல, இந்த உலகிலே பார்க்கிற எத்தனை சக்திகள் இருக்கிறதோ, நெருப்பிலே நடக்கிறான், அதன் மீதெல்லாம் உன்னை நம்பிக்கை கொள்ள சொல்லவில்லை. அலல் ஹய்யில்லதி லா யமூத், ஒரே ஒருவனின் மீது மாத்திரம் உன்னுடைய நம்பிக்கைகள் நிறைவானதாக பரிபூரணமானதாக இருக்க வேண்டும். அவன் யார் தெரியுமா? தவக்கல் அல் ஹய்யில்லதி லா யமூத், எப்போதும் மரணிக்காதவனாக நிரந்தர ஜீவியாக எவன் இருக்கிறானோ அவனை நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள் என்றெல்லாம் அல்லாஹ் சொல்கிறான். ஆக எவன் சாகாதவனாக நித்திய ஜீவனாக இருக்கிறானோ அவன் அந்த அல்லாஹ் ஒருவன் தான். ஈயாக்க நஅபுது, இறைவா உன்னை மாத்திரம்தான் நாங்கள் வணங்குகிறோம், வேறு எவனையும் நாங்கள் வணங்க மாட்டோம் என்று தொழுகிற ஒவ்வொரு தொழுகையாளியும் என்ன செய்கிறார்? தொழுகையின் போது வாக்கு தருகிறார். அடுத்து சொல்கிறான், நஸ்தஈன். இறைவா, உன்னிடம் மாத்திரம்தான் நாங்கள் என்ன செய்வோம், உதவி கோருவோம். எங்களுக்கு செய்வதற்கு என்று உதவிகள் இருக்கிறதே, அந்த உதவிகளை உன்னிடத்தில் மாத்திரம்தான் நாங்கள் கேட்கிறோம் என்றும் சொல்கிறார். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், இறைவா எங்களை நேரிய பாதையிலே நீ செலுத்த வேண்டும் என்றெல்லாம் இந்த மனிதன் என்ன செய்கிறான், தொழுகையின் போது வாக்கு தருகிறான். வாக்கு தந்துவிட்டு அவன் என்ன செய்கிறான், தொழுகையை முடித்துவிட்டு வெளியே வருகிறான். தொழுகையிலே இவன் அல்லாஹ்விடம் தொழுகைக்காக தக்பீர் கட்டுகிற போது சொன்னான், அல்லாஹு அக்பர், அல்லாஹ் தான் மகத்தானவன், அல்லாஹ் தான் பெரியவன், மற்ற அனைத்துமே அல்லாஹுவிற்கு முன்னால் பெரியது அல்ல, எல்லாமே சிறியதுதான் என்றெல்லாம் வாக்கு கொடுத்தானே. இவன் என்ன செய்கிறான், வெளியே வருகிறான். வந்த மாத்திரத்திலே அவன் கொடுத்த அத்தனை வாக்குறுதிகளுக்கும் மாற்றமாக நடந்து கொள்கிறான். இப்படிப்பட்ட தொழுகையாளிகளை பெரும்பாலானவர்களாக நாம் பார்க்கிறோம். இதற்கு காரணம் என்ன? இவர்கள் தொழுகிற இந்த தொழுகை இருக்கிறதே தொழுகையே அல்ல. இவர்கள் எந்த தொழுகையை தொழுகிறார்களோ அந்த தொழுகை எந்த மாற்றத்தை இவர்களிடம் ஏற்படுத்த வேண்டுமோ அந்த மாற்றத்தை இவர்களிடம் ஏற்படுத்தவில்லை என்பதனை பார்க்கிறோம். இந்த தொழுகையினுடைய சிறப்புகளை பற்றி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதிகமாக சொன்னார்கள். எந்த அளவிற்கு சொன்னார்கள்? அல் அப்து பைனல் குஃப்ரி, அல் அப்து பைனல் குஃப்ரி, அல் அப்து அல் ஃபர்கு பைனல் அப்தி வல் குஃப்ரி தர்க்கு ஸலா. அல்லாஹ்வினுடைய அடியானுக்கும் ஒரு அல்லாஹுவை நிராகரிக்கிற இறை நிராகரிப்பாளருக்கும் உள்ள வித்தியாசம் என்ன தெரியுமா? தொழுகையை விடுவதுதான் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மன் தரக்க ஸலாத்த ஃபக்கத் கஃபர என்றெல்லாம் சொன்னார்கள். எவன் தொழுகையை விட்டு விட்டானோ அவன் அல்லாஹுவை நிராகரித்தவனாக ஆகிவிட்டான் என்றெல்லாம் சொன்னார்களே. ஆக தொழுகையினுடைய அவசியம் எந்த அளவிற்கு இருந்திருந்தால் இந்த அளவிற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை விடுவதனால் இந்தந்த விளைவுகள் எல்லாம் ஏற்படுகிறது என்று சொன்னார்கள் என்றால் தொழுகைக்கு எந்த அளவிற்கு அல்லாஹுவும் அல்லாஹுவினுடைய தூதரும் முக்கியத்துவம் வழங்கியிருக்கிறார்கள் என்பதனை பார்க்கிறோம். நாம் இந்த தொழுகையினுடைய விஷயத்திலே இஸ்லாமியர்களை எடுத்துக்கொண்டால் இரண்டு வகையானவர்கள். ஒரு சாரார் தொழுகிறார்கள், அந்த தொழுகை அவர்களிடம் எந்த மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டுமோ அந்த மாற்றத்தை ஏற்படுத்தவில்லை. தொழுகிறார், அல்லாஹ்விற்கு முன்னால் நின்று கொண்டு நீதான் பெரியவன், உன்னிடமே நாங்கள் மன்னிப்பு கோருகிறோம், உன்னிடம் மாத்திரமே, உன்னை மாத்திரமே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடம்தான் நாங்கள் உதவி தேடுகிறோம் என்றெல்லாம் சொல்லிவிட்டு வெளியே வருகிறார். மற்ற சக்திகளை நம்புகிறார், மற்றவைகளுக்கு சக்தி இருப்பதாக ஆற்றல் இருப்பதாக நம்புகிறார். இவன் ஒரு சாரார். இன்னொரு சாரார் எப்படிப்பட்டவர்கள்? தொழுகையின் பக்கமே கவனம் செலுத்தாதவர்கள். ஹய்யால ஸலாஹ், தொழுகையின் பக்கம் வாருங்கள், தொழுகையின் பக்கம் வாருங்கள் என்ற அழைப்பு விடுக்கப்படும். அந்த அழைப்பை கேட்டுக்கொண்டும் அந்த அழைப்பு இவனை எந்த மாற்றத்திலும் இவனிடத்தில் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்துவதில்லை. இவன் போற போக்கிலே போய்கொண்டே இருக்கிறான்.
தொழுகையின் பக்கம் வாருங்கள், வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்று இவனுக்கு காதிலே விழுகிறது. இவன் பேசாமல் போய்கொண்டே இருக்கிறான். ஒரு சமாதியை காணுகிறான். கால்களிலே அணிந்திருக்கிற அந்த காலடிகளை கழற்றுகிறான். அதற்கு முன்னால் நின்று பணிந்து சுஜூது செய்கிறான். இப்படிப்பட்ட கேவலமான நிலையை ஒரு சாராரிடத்திலே பார்க்கிறோம். இதற்கு காரணம் என்ன என்பதனை நாம் பார்க்க வேண்டும்.
அன்பிற்குரிய சகோதரர்களே, இங்கே அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் பின்னால் வரக்கூடியவர்களுக்கு வசதியாக கொஞ்சம் முன்னால் வரும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்வதோடு, பேப்பர் படிக்கக்கூடியவர்கள் தயவு செய்து அதை மடக்கி வைத்துவிட்டு பேச்சை கவனிக்கும்படி மெத்த பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆக தொழுகை என்ற அந்த வணக்க வழிபாடுகளை செய்தும் அந்த வணக்க வழிபாடு, அந்த தொழுகை அவர்களிடத்திலே எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாத ஒரு சாரார், இன்னொரு சாரார் தொழுகையின் பக்கமே கவனம் செலுத்தவில்லை. காரணம் என்ன என்று பார்க்க வேண்டும். தொழுகையினுடைய சிறப்புகள் எடுத்துச் சொல்லப்படுகிறது. தொழுகையை விட்டுவிட்டால் அவனுக்கு என்ன தண்டனைக்கு அவன் ஆளாக்கப்படுகிறான் என்ற போதனைகள் எல்லாம் அவனுக்கு சொல்லப்பட்டும் கூட அவன் அதிலே கவனம் செலுத்தாமல் இருக்கிறான் என்றால் அதற்கு காரணம் என்ன? உண்மையிலேயே தன்னை படைத்தவனுடைய ஆற்றலை அவன் புரிந்து கொள்ளவில்லை. அல்லாஹுவினுடைய ஆற்றலை எவனெல்லாம் புரிந்து கொள்ளவில்லையோ அவனெல்லாம் தொழாமல் இருக்கிறான் என்ற முடிவுக்குத்தான் வர முடியும். ஏனென்று சொன்னால் அல்லாஹுவினுடைய ஆற்றலை ஒரு மனிதன் நல்ல முறையில் புரிந்து வைத்திருப்பானே ஆனால் நிச்சயமாக அவன் என்ன செய்வான்? தொழுகையை ஒழுங்காக தொழக்கூடியவனாக இருப்பான். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், ஹல்லத்தா அலல் இன்சானி ஹீனுன் மினத் தஹ்ரி லம் யகுன் ஷைஅம் மத்கூரா. நீ பார்க்க வேண்டாமா, சிறு காலத்திற்கு முன்னால் ஒருவன் என்ன செய்கிறான்? 20 வயதை உடையவனாக இருக்கிறான். அவனுக்கு இந்த வசனம் என்ன சொல்கிறது? நீ 30 ஆண்டுகளுக்கு முன்னர் உள்ள நிலையை சிந்தித்துப் பார். 21 ஆண்டுகளுக்கு முன்னர் நீ ஒரு பொருளாகவே கூறப்பட முடியாத நிலையில்தான் நீ இருந்தாய். அப்படிப்பட்ட உன்னை அல்லாஹ் என்ன செய்தான்? உன்னை உருவாக்கி இந்த அளவிற்கு வளர்த்திருக்கிறானே, அவனை தவிர வேறு எவனாவது உன்னை படைத்தவன் உண்டா என்ற ரீதியிலே இந்த வசனம் சொல்கிறது. அல்லாஹ்வினுடைய ஆற்றலை சொல்கிறது. அல்லாஹ் சொல்கிறான் தன்னுடைய ஆற்றல்களை பற்றி சொல்கிற போது, கொல் அரைத்தும் இன் ஜஅலல்லாஹு அலைக்கும் அல்லைல சர்மதன் இலா யௌமில் கியாமா. அல்லாஹ்வினுடைய ஆற்றலை இந்த மனிதன் புரிந்தாக வேண்டும். புரியாமல் இருக்கிறான் என்பதுதான் இவன் தொழாமல் இருக்கிறான் என்பதற்கு காரணம். அல்லாஹ் சொல்கிறான், நீ தொழாமல் இருக்கிறாய். அல்லாஹுவினுடைய ஆற்றல்கள் எப்படிப்பட்டது தெரியுமா? கொல் நபி, நீங்கள் கேளுங்கள். அரைத்தும் இன் ஜஅலல்லாஹு அலைக்கும் அல்லைல சர்மதன் இலா யௌமில் கியாமா. நீங்கள் வாழுகிற இந்த உலகிலே என்ன செய்கிறீர்கள்? இரவு பகல் மாறி மாறி வரக்கூடிய ஒரு உலகிலே இருந்து கொண்டிருக்கிறீர்கள். இரவு பகல் மாறி மாறி வந்து கொண்டிருப்பதை பார்க்கிறீர்கள். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், அரைத்தும் இன் ஜஅலல்லாஹு அலைக்கும் அல்லைல சர்மதன் இலா யௌமில் கியாமா.
அல்லாஹ் என்ன செய்து விட்டார்? இரவு என்பது இருக்கிறதே, அதனை யுக முடிவு நாள் வரை ஒரு நிரந்தரமான ஒன்றாக அல்லாஹ் ஆக்கிவிட்டார். பகல் என்பதே கிடையாது, வெளிச்சம் என்பதே கிடையாது என்ற ஒரு நிலையை அல்லாஹ் உருவாக்கி விட்டானே. ஆனால் மண்ணிலாகுன் கைருல்லாஹி யதீக்கும் பிலைலின் தஸ்குனூன ஃபீ, மண்ணிலாகுன் கைருல்லாஹி யதீக்கும் பிலைலின் மண்ணிலாகுன் கைருல்லாஹி யதீக்கும் பிலைலின் தஸ்குனூன ஃபீ பிலியாயின் என்றெல்லாம் அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் இரவை நிரந்தரமான ஒன்றாக ஆக்கிவிட்டால் அந்த இரவை முறியடிக்கும் விதமாக ஒரு பகலை கொண்டு வருவதற்கு அந்த அல்லாஹ்வை தவிர வேறு எவனுக்காவது இந்த உலகிலே ஆற்றல் உண்டா? இந்த மனிதன் எவனையெல்லாமோ சாஷ்டாங்கம் செய்கிறானா இல்லையா? அல்லாஹ் தனக்கு சாஷ்டாங்கம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் இந்த மனிதனினுடைய சிரம் அல்லாஹ்வை தவிர வேறு எவனுக்கும் பணியக்கூடாது என்று சொன்னால் இவன் என்ன செய்கிறான்? கண்ட கண்ட சக்தி அற்றவைகளுக்கு, அல்லாஹுவால் அற்பமாக கருதப்படக்கூடியவைகளுக்கு முன்னால் எல்லாம் சென்று சாஷ்டாங்கம் செய்கிறானே, இவன் மதிக்கிறானே, அந்த இவனால் மதிக்கப்படக்கூடிய அந்த மகான்களாக இருக்கட்டும், அந்த மர மட்டைகளாக இருக்கட்டும், அந்த சமாதிகளாக இருக்கட்டும், இன்னும் இந்த மனிதன் எவைகளுக்கெல்லாம் சக்தி இருக்கிறது என்று எண்ணுகிறானோ அவை அத்தனையாகவும் இருக்கட்டும், தாய்த்துக்களாக இருக்கட்டும், எது வேண்டுமானாலும் இருக்கட்டும், அல்லாஹ் ஒரு வாதத்திற்கு அல்லாஹ் இரவை நிரந்தரமான ஒன்றாக ஆக்கிவிட்டால் அதனை முறியடிக்கும் விதமாக பகலை கொண்டு வருவதற்கு எவைகளாவது உண்டா அல்லாஹ்வை தவிர என்று அல்லாஹ் கேட்கிறான். அதுபோல குல் அரைத்தும் இன்ஜாலல்லாஹு அலைக்கும் நஹார சர்மதன் இலா யௌமில் கியாமா, அல்லாஹ் பகலையே நிரந்தரமானதாக ஆக்கிவிட்டால் அதற்கு பகரமாக நீங்கள்